Coimbatore Mettupalayam road Santhimedu bus ஸ்டாப்புங்க. கரெக்டாக அந்த NH ரோட்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே, 1 கிலோமீட்டர் கூட வராது, 700 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நல்ல ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டு, வீட்டுக்கு முன்னாடி நல்லா 30 அடி தார் ரோடு இருக்கிற மாதிரி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இப்போ ரெண்டு வீடு விலைக்கு ரெடியாக இருக்குங்க. இது பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக ஒரு 5.5 சென்ட்டுங்க. அதை 2.75 2.75 சென்ட்டாக பிரித்து ரெண்டு 3 BHK luxury independent வில்லாவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று உங்களுக்கு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு இருக்குது. இந்த பக்கம் உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாதிரி இந்த வீடும் அவைலபிளாக இருக்குது. So full and full interiors எல்லாம் பண்ணி நல்லா ஸ்பேஷியஸாக ஒவ்வொரு ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க.
75 lakhs சொல்லியிருக்காங்க.
வீட்டை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். வாங்க வீட்டை அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிடுறேன். 30 அடி ரோடுக்கு மேலேயே உங்களுக்கு நல்ல கார் உள்ளே போகிறதுக்கு ரேம்ப்பு போட்டு இந்த பெரிய கேட்டு, டபுள் டோர் கேட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ளே வர்றதுக்கு ஒரு கேட்டும் இருக்குது. கார் பார்க்கிங் ஏரியா நான் சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே ஒரு கார் நிறுத்தியிருக்காங்க. இதே பிளான் தாங்க அந்த வீடும். ஒரு கார் நிறுத்தியிருக்காங்க. அது போக சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து 20க்கு 16 சைஸில் போர்ட்டிகோ ஏரியா. மேலே சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லை, இல்லைன்னா நான் வந்து லைட்ஸோடு காமிச்சிருப்பேன். அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் சிம்பிள் டிசைனில் டீக் வுட் டோரு, பட் நீட்டாக அழகாக இருக்குங்க. பக்கத்தில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தோன்னா 16க்கு 16 சைஸில் ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியா, பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ நம்ம போர்ட்டிகோ ஃபோக்கஸ் பண்ண மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் இந்த பக்கமும் தெற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது. மல்டிமீடியா டிவி யூனிட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது, ஸ்டோரேஜஸ் இருக்குது. தென் உங்களுக்கு ஷோகேஸ் ஸ்பேஸு, இதுலேயும் ஸ்பாட் லைட்ஸஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் கிளாஸ் விட்ரிஃபை டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் இந்த பக்கமும் பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்குங்க. ஹாலில் மட்டுமே டோட்டலாக 3 பெரிய பெரிய விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வெளிச்சமாக காத்தோட்டமாக சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. It's wardrobe, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க். இங்கே வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டடி டேபிள் வித் ஸ்பேசஸோடு இருக்குது. இங்கேயும் ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக தனியாகவும் உங்களுக்கு ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. இந்த கேப்பில் கூட ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமில்.
அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது லைக் ஹால்லேருந்து ஒரு பேசேஜ் ஏரியா மாதிரி கொடுத்து கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு ரீச் ஆகுற மாதிரி இருக்குது. அஸ் யூஷுவல் கரெக்டாக கிழக்கு பக்கமாக உங்களுக்கு 10க்கு 16 சைஸில் கிச்சன் கம் டைனிங் ஏரியா அப்படி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் விண்டோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு விண்டோ, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ, சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு பக்கா modular kitchen, base cabinets, overhead cabinet, tall unit இருக்குது. ஸ்டோரேஜ்க்கு பஞ்சமே இல்லைங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க்கு, டேப் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆரோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மேற்கு பார்த்த மாதிரியான சைட் அப்படிங்கிறதுனால கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு டோர் இருந்தால் பெஸ்ட் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இங்கேயே போர்வெல் கனெக்ஷனும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான வாட்டர் சம்புமே கரெக்டாக உங்களுக்கு ஜல மூலையில் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டேப் கனெக்ஷன் இருக்குது. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் அவுட்டரில் கொடுத்துருக்கிறது மட்டும் இந்தியன் டாய்லெட் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட ஹால்லேருந்தே நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோன்னா ஆல்மோஸ்ட் என்னோட கெஸ் நான் சொல்கிறேன் ஒரு 10க்கு 16 சைஸ் இருக்குங்க இந்த லிவிங் ஸ்பேஸு இந்த ஸ்டேர் கேஸ் ஏரியாவோட சேர்த்து. அண்ட் இங்கேயுமே ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த வீட்டில் பிடிச்சதே எங்கேயுமே இன்றைக்கி ஆக்சுவலாக கரண்ட்டே இல்லை, எல்லா டோர்ஸும் க்ளோஸ் பண்ணியிருக்கு. அப்போ கூட நல்லா வெளிச்சமாக இருக்குது. Because அந்தளவுக்கு full and full French windows நிறைய ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்த உடனேயே ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சேம் லைக் உங்களுக்கு வந்து வார்ட்ரூப், லாஃப்ட் கபோர்டு, குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டடி டேபிள், இந்த இடத்துல ஒரு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்டு பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப், நமக்கு பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு அப்படி கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வால் டைல்ஸும் செராமிக் டைல்ஸ்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த பெட்ரூம்லேருந்தே அப்படியே மேற்கு பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் பால்கனி ஏரியாங்க. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா பால்கனி கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பட் இது ஆல்மோஸ்ட் 16க்கு 16 சைஸு. அந்த பெட்ரூம்லேருந்து அட்டாச்சு பாத்ரூம் வர்ற இந்த ஸ்பேஸ் மட்டும்தான் அந்த 16க்கு 16ல் கட் ஆகும். பெரிய பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சீலிங்கில். இந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இன்னொரு பெட்ரூமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சேம் லைக் இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல 10க்கு 16 சைஸு, நல்ல பெரிய சைஸாகவே கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் மாதிரியே shelf area, loft cupboard work, wardrobe, தனியாக அதில் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் இருக்குது இது கூடவே. ஸோ அங்கே ஸ்டடி டேபிள் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமுங்க. பாத்ரூம் ரொம்ப பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க.
இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு. ஃப்ளோரிங் எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன் இருக்கிற மாதிரி உங்களுக்கு செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம்ஸ்லேயுமே உங்களுக்கு வந்து எக்ஸிட் டோர் கொடுத்து ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் அந்த பெட்ரூமில் இருந்தது க்ளோஸ்டு பால்கனி. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பால்கனி செட்டப் கொடுத்துருக்காங்க பேக் சைடில். தென் இந்த பேரப்பெட் வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் செங்கல் வச்சு கட்டின மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குங்க அகலமாக. இங்கேருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க மேலே போடுறதுக்கு. மேலே வந்தோன்னா வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க்கு. இப்போ வந்து உங்களுக்கு சப்ப தண்ணிக்கு மட்டும் ஓவர் ஹெட் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு வீடு பிடிச்சி நீங்கள் உங்கள் பேரில் கரையம் பண்ணிட்டீங்கன்னா நல்ல தண்ணி பைப் கனெக்ஷனும் நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் அகைன் சொல்லிடுறேன், மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு NHலேருந்து கரெக்டாக 800 மீட்டர்ஸ் தாங்க. சாந்திமேடு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்டீரியர்ஸோட 2200 square feet built up area, land ஏரியாவே 2.75 சென்ட் வருது.
டோட்டல் காஸ்ட்டே 75 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்ல ப்ரைஸுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இருக்கணும், ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்கணும், எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது best option. So contact number கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள்.